அனைவருக்கும் வணக்கம். என் பேர் R கவிதா ராஜேந்திரன். பதிவு எண் 425. எங்களுடைய குலதெய்வ பேர் சிவந்தி விநாயகர். நெடுவயல்னு சொல்லிட்டு அங்கே இருக்குது, பொன்னமராவதிக்கு பக்கத்தில். எங்களுக்கு வந்து ஆதியிலேருந்தே நாங்கள் நெடுவயலில் இப்போ மாட்டு வண்டி கூட்டியெல்லாம் வந்து எங்கள் மாமனார் வீட்டிலேருந்து சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வேன் எடுத்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் 3 ஃபேமிலியே ஒன்றா சேர்ந்து எல்லோரும் பிள்ளைகளோட வந்து சாமி கும்பிட்டு போவோம். குலதெய்வோட அருள் வந்து பரிபூர்ணமாக இன்னைக்கு வரைக்குமே சில கஷ்டங்கள் பெரிய கஷ்டம்லாம் வந்திருக்கு. அதுலேருந்து நாங்கள் மீண்டு வந்து அவங்க நல்லபடியாக இன்னைக்கு இருக்கிறோம்னா எங்களோட குலதெய்வமும் எங்களோட இஷ்ட தெய்வமும் எங்களுக்கு துணை புரிந்தனால தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வீட்டில் ஆதியிலேருந்தே கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க இன்னைக்கு அவங்களோட நாங்கள் இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு நல்லா இருக்கிறோம். என் பிள்ளைகளுக்கும் அதுக்கு தக்கன நாங்கள் எல்லாமே எல்லாம் பண்ணி எல்லாப்படியும் நல்லபடியாக வச்சுருக்கோம். அதனால் அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எங்கள் குலதெய்வத்தை இன்னும் இன்று வரையுமே ஒரு வருஷம் கூட நாங்கள் தவற விட்டதில்ல. எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக போய் கும்பிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு நல்லபடியாக வந்துக்கிட்டு தான் இருக்கோம். நன்றி, வணக்கம்.